அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் பொறுப்பேற்றிருக்காரு. இதனால் வரையில் எந்த பதவியும் வேண்டாம் அப்படின்ட்டு புறந்தள்ளி கொண்டிருந்த ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் போஸ்டை வாங்குறது மிக மிக முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பிஜேபி ஆனது தங்களை எதிர்க்க யாருமே இல்லை அப்படின்ற ஒரே காரணத்திற்காக தான் அவங்க இதனால் வரைக்கும் மிக பெரிய ஆட்டத்தை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த ஆட்டம்லாம் போட முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டாதான் இந்த சபாநாயகர் தேர்தல் என்பது அமைந்துள்ளது. நாங்க தோத்தாலும் பரவாயில்ல, நாங்க தோப்போம் அப்படின்ட்டு தெரிஞ்சே கூட ஜனநாயக ரீதியில் ஒரு வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்ற அடிப்படையில இந்தியா கூட்டணி கே சுரேஷ் அவர்களை முன்னிறுத்துறாங்க. இப்ப இது ஒரு பக்கத்துல ஜனநாயக ரீதியான ஒரு போட்டியாக இருந்தாலும் இன்னொன்னு அது சமூக நீதிக்கான போட்டியா இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தற்காலிக சபாநாயகரா அது வந்து ஒரு கௌரவ பதவி, எல்லா எம்பிஸும் பதவி ஏற்கணும் அப்படின்றதுக்காக வழங்கப்படக்கூடிய ஒரு கௌரவ பதவி தான். இதனால் வரைக்கும் தற்காலிக சபாநாயகரா நியமிக்கப்பட்டவர் நிரந்தர சபாநாயகரா நியமிக்கப்படவில்லை அப்படின்றதான் இந்தியா அவனுடைய வரலாறா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப அப்பேற்பட்ட நிலையில யாரு வந்து அதிகப்படியாக எம்பியாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவங்கதான் சபாநாயகரா இருக்கணும். நீங்க அந்த வரிசையில பாத்தீங்கன்னா கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களை தான் முன்னிறுத்தி இருக்கணும். அவர் தான் எட்டு முறை எம்பியா இருந்து கொண்டிருந்தார். ஆனா நீங்க பக்ருத் ஹரி அப்படின்றவரை முன்னிறுத்துறீங்க. அவரு ஏழு முறை தான். அது மட்டும் இல்ல, அவரு பிஜி ஜனதா தளத்திலிருந்து தற்பொழுதுதான் பிஜேபியில் இணைந்தவர் அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். ஏன் நீங்க சுரேஷ் அவர்களை முன்னிறுத்தல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதற்கு இந்தியா கூட்டணி வைத்த மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு தலித் கேண்டிடேட்டா இருக்காரு, அதனாலதான் வந்து பிஜேபி அவரை முன்னிறுத்தல அப்படின்ற ஒரு காரணத்தை வைக்கிறார். அப்ப நீங்க எந்த காரணத்திற்காக மறுத்தீர்களோ அதே காரணத்தை வச்சு நாங்க வந்து அவரை இந்தியா கூட்டணியின் சார்பா சபாநாயகருக்கான தேர்தலில் போட்டியிட வைப்போம் அப்படின்ற ஒரு ஆங்கிள்லயே நம்ம வந்து பார்க்கணும், சரிங்களா? அப்ப இப்ப வந்து ஓம் பிர்லா அவர்கள் சபாநாயகரா தேர்வு செய்யப்பட்டு விட்டார், அவர் வந்து பதவி ஏற்றுட்டார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. கடந்த கால வரலாற்றுல எடுத்து பார்க்கும்பொழுது ஓம் பிர்லா அவர்கள் என்னவாக செயல்பட்டார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா எம்பிஸை வந்து இங்க இருக்கக்கூடியவர்களை பதவி நீக்கம் செய்ததெல்லாம் இதே ஓம் பிர்லா அவர்கள் தான். இன்னும் சொல்லலாம், ராகுல் காந்தி அவர்களை பதவி நீக்கம் செய்ததும் இதே ஓம் பிர்லா அவர்கள் தான். ஆனா இன்னைக்கு அதே ராகுல் காந்தி போயிட்டு ஓம் பிர்லா அவர்களை பதவியில அமர வைக்கிறார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ரிவெஞ்சா பார்க்கப்படுது, சரிங்களா? இப்ப இப்பேற்பட்ட நிலையில ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரா பொது பொறுப்பேற்றிருக்கார். கடந்த பத்து ஆண்டுகள் வரலாற்றை எடுத்து பார்க்கும்பொழுது எதிர்கட்சிக்கான போஸ்ட் என்பது காலியாகவே இருந்துச்சு. யாருமே வந்து பத்து சதவீத இடங்களை வாங்கவே இல்லை. மொத்தம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு தொகுதியில் தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது ரெண்டாயிரத்தி பதினாலுல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்து பார்க்கும்பொழுது ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில தான் காங்கிரஸ் என்பது வெற்றி பெற்றது. இப்ப இப்பதான் தொண்ணூத்தி ஒன்பது இடம், ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு. அப்ப மிக வலிமையான ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணி. இப்ப இப்பேற்பட்ட நிலையில எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்தஸ்து மிக முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேபினெட் அமைச்சருக்கு சரிசமமான அதிகாரத்தை பெற்றுள்ளவராக எதிர்கட்சி தலைவர் என்பவர் இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது இங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்களை எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் முன்னிலைப்படுத்தப்படுவார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, தேர்தல் ஆணையர் நியமனத்துல கூட என்ன இருந்துச்சு, எதிர்க்கட்சி தலைவருடைய கலந்தாலோசனை என்பது வேண்டும். இங்க இருக்கக்கூடிய பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, இவங்க மூன்று பேரும் ஆலோ ஆலோசனை செய்து இதுல யார் ரெண்டு பேரு செலக்ட் பண்றாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படணும். ஆனா சென்ற முறை பாஜக அதனை மாற்றி உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டு எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், அப்புறம் கேபினெட் அமைச்சர் அப்படின்ட்டு மாத்திக்கிட்டாங்க இவங்களுடைய வசதிக்கேற்ப. ஆனாலும் எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு போஸ்ட் ரொம்ப முக்கியமானது அப்படின்றது இதன் மூலயமாவே தெரியுது. சரிங்களா? இப்ப இப்ப என்னன்னா, எதிர்க்கட்சி கேட்கக்கூடிய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இவங்க வந்து பதில் சொல்லி ஆகணும். இதனால் வரைக்கும் சொல்லாத இருந்திருக்கலாம், ஆனா இப்ப சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு எம்பிஸ் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க தனிப்பெரும்பான்மையோடு கிடையாது, நீங்களே ஒரு கூட்டணியாட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு சில அரசியல் திறனாய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, விமர்சகர்லாம் இது வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்கன்னா, கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்க்கும்பொழுது காங்கிரஸ் கட்சி சார்பில் இருநூறு தொகுதிகளை வென்ற பொழுதெல்லாம் ராஜீவ்காந்தி போன்றவர் வந்து எனக்கு இந்த அரசு பெரும்பான்மையை கொடுக்கவில்லை, இந்த மக்கள் பெரும்பான்மையை கொடுக்கவில்லை, அதனால் நாங்கள் எதிர்கட்சியாக செயல்படுகிறோம் அப்படின்ட்டு சொன்னார். முதல் தடவை நானூறு தொகுதியில வெற்றி பெறாரு, ரெண்டாவது தடவை இருநூறு தொகுதிகள் அப்படின்னும் பொழுது நாங்கள் எதிர்கட்சியாக செயல்படுறோம் அப்படின்ட்டு தார்மீகமாக அவர் பதவி வகிக்கவில்லை அப்படின்ற ஒரு வரலாற்றை எடுத்து பார்க்க முடியும். ஏன் அதே போல மோடி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு, பெரும்பான்மை பிடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரும்பான்மை பிடிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி நாற்பது தொகுதிகள் தான் பெரும்பான்மை இல்லை. ஏன் அது போல இந்த அரசு வந்து ஒரு எதிர்கட்சியா செயல்பட முடியல, எங்களுக்கு பதவி வேண்டாம் அப்படின்ட்டு ஏன் சொல்லல அப்படின்ற ஒரு கேள்வியை முன்னிறுத்துறாங்க. அப்ப இப்ப வந்து நீங்க எமர்ஜென்சி பத்தி பேசுறாங்க. யாரு? சபாநாயகர் அவர்கள் உள்ள லோக்சபால பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது எமர்ஜென்சி என்பது ஒரு கருப்பு நாள் அப்படின்னு சொல்றாரு. அதுல யாருக்கும் எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. இப்ப அவர் பேசுறது வந்து சரியா தப்பா அப்படின்றதெல்லாம் கடந்து எமர்ஜென்சி என்பது ஒரு கருப்பு நாளாக அறிவிக்கப்பட்டது. அது வந்து ரொம்ப வரலாற்றுல மிக கொடியதுன்னா கொடியதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை அமல்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் அது வந்து கடைபிடிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாதங்கள் எமர்ஜென்சி அமல் அமலில் இருக்கிறது. அப்ப பல்வேறு தலைவர்கள் அதுல கைது செய்யப்படுகிறார்கள். எடுத்துக்காட்டா வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்றவர்கள்லாம் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்ட்டு பார்க்கலாம். அப்ப இப்ப வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் கழித்து அதை பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை எல்லாருமே இப்ப யாரும் அதை வந்து காங்கிரஸே கூட ஏத்துக்காது. காங்கிரஸே கூட நாங்கள் செய்தது சரி அப்படின்ட்டு என்னைக்குமே சொல்லாது. அதை ராகுல் காந்தி அவர்களே பலமுறை சொல்லியுள்ளார். நாங்கள் பல்வேறு விதமான தவறுகளை வரலாற்றில் செய்துள்ளேன், அதை நான் இல்லைன்னு மறுக்கல, அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு காங்கிரசுடைய சார்பில் இருந்து ராகுல் காந்தி அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்டார் அப்படின்றது ரொம்ப முக்கியம் பல்வேறு விஷயங்களுக்காக. அப்ப இப்ப அதே காங்கிரஸ் தான் என்ன பண்ணுது, சமூக நீதிக்காக போராடுறேன் அப்படின்ட்டு சொல்லுது. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து உள்ள ஓம்பிர்லா அவர்கள் பதவியேற்ற உடனே இப்ப எமர்ஜென்சி பத்தி பேச வேண்டிய தேவை என்னவா இருக்கு? ஏன் அவர் இப்ப அதை பத்தி பேசுறாரு? ஏன் காங்கிரசினுடைய இப்ப காங்கிரஸ் தான் இதெல்லாம் பண்ணுச்சு, அதே காங்கிரஸ் தான் இப்போ வந்து சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர்களா இருக்கட்டும், இல்ல இந்திய கூட்டணியினுடைய உறுப்பினர்களா இருக்கட்டும், அம்பேத்கருடைய சட்ட புத்தகத்தை ஏந்தி அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செய்து கொள்கிறார்கள். ஆனா இப்ப இவங்க இதன் மூலியமா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தான் வந்து சட்டத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துனாங்க, கடந்த கால வரலாற்றை நீங்க மறந்துடக்கூடாது மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த கால வரலாறு கடந்த கால வரலாறு தானே, முடிஞ்சது முடிஞ்சது தானே. இப்ப இதற்கு மேல காங்கிரஸ் என்னவா செயல்படுது அப்படின்றதான மக்கள் பார்க்கணும். எங்களுக்கு தற்காலத்துல என்ன தேவை, இப்ப இருக்கக்கூடிய தேவையை யார் நிறைவேற்றா அப்படின்ற அடிப்படையில் தான் மக்கள் வாக்களிப்பார்களே தவிர, இல்ல மக்களுடைய ஆதரவு இருக்குமே தவிர, கடந்த காலத்தை பாக்குறாங்கன்னா ஆமா இப்படிலாம் இருந்து அது இந்த அளவுக்கு டைவர்ஷன் ஆகி இவ்வளவு வளர்ந்துருக்கு, இப்ப அது முற்றிலும் வேறுபட்ட ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பாக்குறோம்ல. இப்ப சரி, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றோம். அதாவது எமர்ஜென்சி அவர்கள் அமல்படுத்தினார்களா? சரி, அமல்படுத்தினார்கள், ஓகே. இப்ப அதே போல இருக்காங்களானா இல்ல. சரி, நீங்க அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றீங்களா, நீங்க வந்து சட்ட புத்தகத்தை காக்குற அப்படின்னு சொல்றீங்க, யாரு? நான் பிஜேபி சொல்றேன், நீங்க வந்து சட்டத்தை மதிக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன் வந்து இது நாள் வரைக்கும் உங்களால கணக்கெடுப்பு எடுக்க முடியல? ஜாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பா இருக்கட்டும், ஏன் எடுக்கல? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தது, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கழிஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்க எடுக்க ஆரம்பிச்சுன்னா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆயிடும். அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா இடத்தையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கிறதா இருக்கட்டும், அதுல சாதி ரீதியான கணக்கெடுப்பு வந்துடும், அதுல பொருளாதார ரீதியான கணக்கெடுப்பு வரும். இப்ப இதன் மூலியமா தான் ஒரு அரசு என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன் உங்களால எடுக்க முடியல? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இல்ல. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றாரு. ஒரு மனதா சட்டசபையில இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல நிறைவேறுது. அப்ப இதை நீங்க முன்னிலைப்படுத்தி பண்ணுங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் வைங்க, சென்சஸ் அடிப்படையில வைங்க, அப்ப எண்ணிக்கையின் அடிப்படையில எது ஒரு கொடுங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குல்ல. நீங்க எமர்ஜென்சி பத்தி பேசுனீங்கன்னா அது வந்து சட்டத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்ததுனால அச்சுறுத்தலாக இருந்தது, அதுல யாருக்கும் மாறுபட்ட கிடைத்த கிடையாது, எனக்கும் அதுல மாறுபட்ட கருத்து கிடையவே கிடையாது. அது ஒரு கருப்பு நாளான கருப்பு தினமான, ஆமா, அந்த ரெண்டு ஆண்டுகள் மிக கடுமையான ஒரு இது இருந்தது. பத்திரிகை சுதந்திரம் எதுவுமே இல்லை, பத்திரிகைகள் எல்லாம் தணிக்கை செய்யப்பட்டு வெளியாகி வந்தது, சுதந்திரம் இல்லாம. இப்ப இப்பேற்பட்ட நிலையில நீங்க இன்னைக்கு என்னவா இருக்கீங்க? நீங்க அதை இன்னைக்கு வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது பிஜேபியின் மீது வைக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு இல்ல. நீங்க பல்வேறு விதமான டிவி சேனல்ஸ்ல வாங்கும்பொழுது என்ன விதமான குற்றச்சாட்டு இருந்தது? எல்லா சேனலையும் நீங்க கைப்பற்றி இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் கோடி மீடியாக்களாக ஆகி கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்துச்சுல, தெரிஞ்சது இல்ல. அதாவது ஒரு தேர்தல் நடக்குது, தேர்தலுக்கு முன்பு கருத்து கணிப்பு அப்படின்ற அடிப்படையில் வைக்கிறீங்க. முடிஞ்ச அப்புறம் என்னாச்சு? பிஜேபி முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி எண்பது, நானூறு இடங்களை பெறும். யாருன்னா முன்னூறுக்கு கீழே சொன்னாங்களா? யார் எந்த ஒரு டிவி சேனல்லாம் சொல்லிச்சா? எந்த ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம்னா பிஜேபி ஆனது முன்னூறு இடங்களுக்கு குறைவாக வாங்கும் அப்படின்னு சொன்னாங்களா? கிடையவே கிடையாது. முன்னூத்தி முப்பதுக்கு கீழே சொல்லலாம் யாரும். இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி எண்பது, நானூறு தாண்டி கூட போனாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன இருந்துச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது தொகுதி தான். இருநூத்தி நாற்பது தொகுதியை பெறக்கூடிய பிஜேபிக்கு இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களினுடைய ஆதரவு அவ்வளவு தரம் இருந்துச்சு. அப்ப இது எல்லாம் எப்படி கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் எப்படி நீங்க எல்லா சேனலையும் ஆக்கிரமிச்சு வச்சிருப்பீங்க, இங்க இருக்கக்கூடிய சுதந்திரத்தை தடுக்கிறீர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருந்தது இல்ல. உங்களை பற்றியான ஆவணப்படம் வெளியாகும் பொழுது நீங்க எங்க இருந்தீங்க? அந்த ஆவணப்படத்தை வெளியிட்டீங்களா? அதற்கு இந்தியாவில தடை விதிச்சிங்கல்ல. இப்ப இதெல்லாம் என்ன? இதெல்லாம் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக மோடியினுடைய ஆட்சி காலம் இருந்தது அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஆனா நீங்க எமர்ஜென்சி பத்தி பேசுறீங்க, ஏன் பேசுறீங்க? அப்ப நீங்க அதுல இருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒன்றாக ஜனநாயக ரீதியாக இருக்கணும்ல, நீங்க பிரஸ் மீட் கொடுத்துருக்கணும்ல. எத்தனை முறை மோடி அவர்கள் கேள்வி கேட்டு ஒரு சரியான ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்திருப்பார், இங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களை கேள்வி கேட்க விட்டுருப்பார் அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல. இப்ப இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை முன்னிறுத்துற மோடி அவர்கள் இதெல்லாம் செஞ்சு இதை சொல்லியிருந்தா ஓகே அப்படின்ட்டு சொல்லியிருக்கலாம். பரவாயில்ல, மோடியினுடைய ஆட்சி காலம் சிறப்பான ஒரு பொன்னான ஆட்சி காலமாக இருந்தது அப்படின்ற ஒரு கருத்தை இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருப்பாங்க. மக்கள் சொல்லணும் யார் வந்து ஒரு சரியான ஜனநாயக ரீதியான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத. நீங்க ஒருத்தவங்களை குற்றம் சுமத்தி, அதாவது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு இப்போதைய வளர்ச்சிக்கு ஏன் என்ன காரணம் அப்படின்ட்டு கேட்கும் பொழுது அதற்கு வந்து நேரு தான் காரணம் அப்படின்ட்டு சொல்றீங்க. நேரு அவருடைய ஆட்சி காலம் எங்க இருக்கு, நீங்க பண்ற ஆட்சி காலம் எங்க இருக்கு? இப்ப நீங்க என்ன பண்ணீங்க பத்தாண்டுகள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. வேலை வாய்ப்புல உங்களுடைய முன்னேற்றம் என்னவா இருந்து கொண்டிருக்கிறது? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னீங்க, தரப்படும் அப்படின்னு சொன்னீங்க, ஒன்றும் தரல. விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்தப்படும் அப்படின்ற ஆட்சிக்கே வந்தீங்க. சிலிண்டர் விலை வந்து நானூறு ரூபாய் ஏறுனதுக்கே நீங்க வந்து கொதிச்சீங்க. இப்ப சிலிண்டர் விலை ஆயிரம் ரூபாய். இவ்வளோ பிரச்சனையை பேச வேண்டியுள்ளது. இங்க இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் துறைக்கு ஒப்படைச்சிட்டு இருக்கீங்க, வித்துட்டு இருக்கீங்க. இதற்கு காரணம் யாருங்க அப்படின்னு கேட்டா காங்கிரஸ் அப்படின்ட்டு குற்றம் சுமத்துறீங்க, மன்மோகன் சிங் அப்படின்னு சொல்றீங்க, நேரு அப்படின்ட்டு சொல்றீங்க. நீங்க பத்து வருஷமா என்னங்க பண்ணீங்கன்னா அதனுடைய ஒரு ஒரு தரவு கூட கிடையாது இது நாள் வரைக்கும். சிஏஜி அறிக்கை ஊழல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. இவ்வளவு விஷயத்த பேச வேண்டியிருக்கு. ஆனா அவங்க திரும்ப திரும்ப உங்கள் மீது ஏதாவது குற்றச்சாட்டை முன்னிறுத்தினால், ஆளுங்கட்சியின் மீது குற்றச்சாட்டை முன்னிறுத்தினா எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு காலத்துல ஆண்ட அந்த குற்றச்சாட்டுகளை எடுத்து பேச வேண்டிய தேவை என்னவா இருக்கு அப்படின்றதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன என்னவாக இந்த அரசு மேற்கொள்ள போகிறது. கூட்டணி ஆட்சி எவ்வாறு ஒரு சிறப்பான ஒரு அரசாக மேம்படுமா, இல்ல கூட்டணிகள் இதற்கு மீது பிஜேபிக்கு அழுத்தம் தருமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.